ஓகே, எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NSWE IAS Academy. Sir, TNPSC group 4 examination இப்போ வரப்போகுது சார். நமக்கு ஒரு 70லேருந்து 80 நாள் இருக்குது சார். எப்படி அதை நம்ம வந்து கிளியர் பண்ணி ஆகணும் சார்? எப்படி சார் வந்து கிளியர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நிறைய நிறைய மதிப்பிருக்கிற TNPSC Group 4 மாணவர்கள் மற்றும் தேர்வர்கள் நம்ம ரிப்பீட்டடாக யூடியூப் கமெண்ட்ஸ்லேயும் வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராமில் பர்சனலாக கேட்டு வராங்க. இந்த வீடியோ பதிவை ஜஸ்ட் ஒரு 4 to 5 minutes மட்டும் பாருங்கள். ரிலாக்ஸாக பாருங்கள், சில்லாக பாருங்கள், ஹாப்பியாக பாருங்கள். வேணும்னா ஏர்ஃபோன் கூட போட்டுக்கோங்க. அதாவது நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், ஃபஸ்ட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க, ரிலாக்ஸாக இருங்கங்க, ஹாப்பியாக இருங்க, சில்லாக இருங்க. ஓகே, இப்போ என்ன Group 4 examination வரப்போகுது. எப்போ வரப்போகுது? 70லேருந்து 80 நாள் இருக்குது. முடிஞ்சு போகிற நாட்களை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. 70லேருந்து 80 நாள் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு 30 நாள்னு வச்சுட்டா கூட 3 மாதத்துக்கு ஒரு 90 டேஸ், எப்படி பார்த்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துலேயே வச்சுக்கோங்க உங்கள் சந்தோஷத்துக்காக. அப்போது இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு இருக்குங்க. இல்லை சார், எனக்கு கிளியர் பண்ண முடியுமா இல்லையா? நான் சொல்கிறேன், ரிலாக்ஸ், நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இதுவே Group 1 Group 2 அப்படின்னா நான் கொஞ்சம் யோசிச்சு உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஏன்னா கிளியர் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுக்கலாம். ஓகே பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் Group 4 அப்படிங்கிறப்போ சிலபஸும் நமக்கு ஓரளவுக்கு ஈஸி தான், கிளியர் பண்ணுறதுக்கும் அதிக அளவிலான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஒரே எக்ஸாமினேஷனு, மைனஸ் மார்க் கிடையாது, எல்லாம் 1 மார்க்கு தான். ஒரே ஒரு எக்ஸாமினேஷன் தான். 200க்கு எப்படியாவது நம்ம ஒரு 150 ப்ளஸ் அடிச்சிட்டோம் அப்படின்னா, நான் மினிமம் சொல்கிறேன், அடிச்சிட்டோம் அப்படின்னா போஸ்டிங் வாங்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். என்ன சொல்கிறீங்க? ஆனால் எப்படி சார் கிளியர் பண்ணுறாங்க? அதாவது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன், my personal opinion நான் சொல்கிறேன், ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டென்ஷன் ஆகக்கூடாது. சோ எப்படி நம்ம கிளியர் பண்ண போகிறோமோ அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் படிச்சுட்டு நீங்கள் டெஸ்ட் எழுதும் போது உங்களுக்கு ஒரு ஸ்கோர் கிடைக்கும் பார்த்தீங்களா, குட் ஸ்கோர். அந்த ஃப்ளோவை பிடிச்சிட்டு போய்க்கிட்டே இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ NSW TNPSC test பேட்சில் வினோதினி அப்படிங்கிற மேம் பார்த்தீங்கன்னா 200க்கு 195 எடுத்துருக்குறாங்க. இது போல் அடுத்த டெஸ்ட்லேயும் அவங்க 195, 196 இது போல் எடுத்துகிட்டு இருந்தாங்கன்னா ஷுவராக Group 4ல் அவங்களுக்கு வேணுங்கிற போஸ்ட்டை சூஸ் பண்ணிவிட்டு கெத்தாக போவாங்க. லட்சம் பேருக்கு மோட்டிவேஷனாக இன்ஸ்பிரேஷனாக இருப்பாங்க நாளைக்கு. ஸோ அந்த ஃப்ளோ நீங்கள் பிடிக்கணும், அவ்வளவுதான். ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு 70லேருந்து 80 நாள் இருக்குது, ஸ்டடி பிளான் இருக்குது. நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன்.
டெஸ்ட் பேட்சும் போயிட்டுருக்கு. அது வேணா கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆஸ் பர் ஸ்டடி பிளான் நீங்கள் டெஸ்ட் படித்ததை டெஸ்ட் எழுதுறதுக்கும் நல்லாயிருக்கும். சரி, அது இந்த ஸ்டடி பிளான் இந்த டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்ல நான் பொதுவாக சொல்கிறேன். அப்போது 70 நாளைக்கு அழகாக ஒரு ஸ்டடி பிளான் எடுத்துக்கோங்க. சார் இவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ண முடியல, அதெல்லாம் வேணாம். நான் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணேன், என்னால் சரியாக அதை பின்தொடர முடியல, ஓகே. சார் நான் கிளாஸ் போனேன், என்னால் ஓகே. நான் படிக்க முடியல, ஓகே. எல்லாம் ஓகே. இப்போவும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு 70 நாளுக்கான ஸ்டடி பிளான் அழகாக சூஸ் பண்ணிக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷன் நம்மளதும் கொடுக்குறேன். ஸோ அதன்படி படிங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம ஸ்டடி பிளான் படி பார்த்தீங்கன்னா, ஸோ மண்டே டு ஃப்ரைடே அப்படிங்கிறது ஸ்டடி இருக்கும். Saturday previous question paper, current affairs எல்லாமே உங்களுக்கு அவைலபிலிட்டியாக இருக்கும். ஸோ மண்டே டு சாட்டர்டே படித்ததை சண்டே வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டெஸ்ட்டை செம்மையாக மார்க் வாங்கணும். மினிமம் ஒரு 185, ஒரு 180வது எடுக்கணும். ஓகேங்களாங்க. அதாவது கிளியர் பண்ணுறவங்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய எண்ணம், அதாவது நீங்கள் வந்து இது வரைக்கும் நீங்கள் வந்து உங்களுடைய தாட் ப்ராசஸ் வந்து ஒர்க்கு, அது இது ஃபேமிலி, ஸோ எல்லாமே ஓகே தான். அதுக்கு ஃபேமிலி கண்டிப்பாக இருக்கணும் தான். பட் என்னென்னா படிக்கிறத பற்றி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. படிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒர்க் போயிட்டு இருந்தவங்களும் கிளியர் பண்ணியிருக்காங்க. புரியுதுங்களா? அப்போது படிக்கிறதுக்கு சார் எனக்கு படிக்கிறதுக்கு ஒரு 5 to 6 hours தான் சார் கிடைக்கும். ஓகே. பட் அந்த 6 ஹவர்ஸும் எதை பற்றியுமே யோசிக்க மாட்டாங்க, எதை பற்றியுமே சிந்திக்க மாட்டாங்க. படிக்கிறது மட்டும்தான் அவங்களுடைய வேலை. படிப்பாங்க, படிப்பாங்க, படிப்பாங்க. அது ஒன்று தான். ஸோ அவ்வளோ குவாலிட்டியாக படிப்பாங்க. அதே போல் படிக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா, அச்சோச்சோ இதெல்லாம் படித்தா தான் நம்ம நாளைக்கு வந்து எக்ஸாமில் வந்து இது பண்ண முடியும், இதுதான் நமக்கு அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் புரிஞ்சிப்பாங்க. ஹிஸ்ட்ரி அப்படின்னா வரலாறு, யாருடைய வரலாறு, நம்மளுடைய வரலாறு அப்படின்னு அழகாக அதை லவ் பண்ணி படிப்பாங்க. ஜாகிரஃபி அப்படிங்கிறத நம்ம இருக்கிற இடத்த பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். எக்கனாமி அப்படிங்கிறத வீட்டில் நடக்கிற பட்ஜெட்டு தான். நாட்டில் என்ன, வீட்டில் என்ன, நாட்டில் என்ன. இப்போ வீட்டில் பட்ஜெட் போடுறவங்க, அதே போல் நாட்டில் எப்படி பட்ஜெட், நாடுல அப்போது அது மாதிரி. ஸோ நான் இன்ட்ரெஸ்ட்டாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதே போல் கணக்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். எல்லா இடத்துமே மேக்ஸ் அப்படிங்கிறது தேவைப்படுது. ஸோ குரூப் 4 மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ நம்ம எஸ்எஸ்சி, இப்போ பேங்கிங்கு அதிலலாம் இருந்தனால நான் சொல்கிறேன். TNPSC group 4 mathematics ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸி. புரியுதுங்களா? ஸோ இது மாதிரி லவ் பண்ணி படிக்கணும். ஸோ தமிழ் நமக்கு வந்து தமிழ் இருக்குது, மேக்ஸ் இருக்குது, ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்குது, சயின்ஸ் இருக்குது. Okay. So Tamil and then maths அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு காம்போ. ஸோ தமிழில் வந்து 100க்கு எப்படியாவது ஒரு 95 மேலே எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதே போல் மேக்ஸுக்கு மோஸ்ட்லி 25க்கு 25 எடுக்க ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். சரிங்களா? ஒரு அட்லீஸ்ட் ஒரு 22+ ஆச்சு எடுக்க பாருங்கள். So Tamil and then maths நீங்கள் பார்த்தாலே 125 கொஸ்டின். ஸோ 125ல் ஒரு கண்டிப்பாக ஒரு நீங்கள் 120 அப்படின்னு எடுக்க ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? கண்டிப்பாக 120 ப்ளஸ் எடுக்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் இதில் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஜிஎஸ்ல வந்து ஓரளவுக்கு நம்ம இது பண்ணலாம். ஏன்னா சயின்ஸ் அப்படிங்கிறது பெரிய சிலபஸ். ஓகேங்களா? சயின்ஸுங்கிறது ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜி. அதில் ஒரு சில குறிப்பிட்ட லெசன்ஸ் எல்லாம் இருக்குது. அதில் ரிப்பீட்டடாக நம்ம கொஷின்ஸ் எதிர்பார்க்கலாம். அதுக்கான பிடிஎஃப் அப்படிங்கிறத நான் கூடிய விரைவில் ஷேர் பண்ணுறேன். ஒன்று ஒன்றுக்குமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ நான் ஃபஸ்ட்டு ஒரு ஜென்ரலாக நான் சொல்லிடுறேன். அப்படிங்கிறப்போ தமிழ் அண்ட் மேக்ஸ் நீங்கள் எப்போவுமே விட்டுறாதீங்க. அது ஒரு காம்போவாக தினமும் 1 to 1 hour 1 hour அது கண்டிப்பாக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். தமிழுக்கு 1 ஹவர், மேக்ஸ்க்கு 1 ஹவர். ஓகே. அண்ட் then பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸு. ஓகே, இப்போ வந்து தமிழுக்கு வந்து 100 கொஸ்டின்னு, ஸோ மேக்ஸுக்கு வந்து 25, ஸோ 125, மீதி இருக்கிறது 75 ஜென்ரல் ஸ்டடீஸ். அதில் சயின்ஸும் வந்துடுது. ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸ் நான் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு 65 வச்சுக்கோங்க. சாரி, ஒரு ஓகே, லைக் ஒரு 60 வச்சுக்கோங்களேன். ஏன்னா அதில் சிஎம் இருக்குது, சயின்ஸும் இருக்குது. ஓகேங்களா? அப்போது நீங்கள் தனித்தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி நான் அழகாக உங்களுக்கு ப்ளூ பிரிண்ட் மாதிரி நான் உங்களுக்கு தரேன். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு இதாக இருக்கும். ஏன்னா ஜஸ்ட் ஆடியோவாக சொல்லும் போது அது புரியாமல் இருக்கும். ஸோ தமிழ் அண்ட் மேக்ஸ் காம்போவாக பார்த்துக்கோங்க. ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸ் சயின்ஸ் பார்த்துக்கோங்க. கரண்ட் அஃபேர் அப்படிங்கிறது தினமும் நீங்கள் பார்த்துக்கிட்டாலே ஓரளவுக்கு வந்து கவராக இருக்கும். நான் ஒன்று ஒன்றுக்கும் தனித்தனி வீடியோ பதிவு நான் கண்டிப்பாக தரேன். ஓகேங்களா? அதே போல் இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு கண்டிப்பாக தரேன். நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன தெரியுமாங்க? ரொம்ப எல்லாம் யோசிக்க வேணாங்க, ரொம்ப எல்லாம் டென்ஷன் ஆக வேணாங்க. ஓகே, நமக்கு படிக்கிறதுக்கு டைம் இருக்குது. நமக்கு தினமும் என்னென்ன படிக்கணுமோ அதை நம்ம படிப்போம். ஓகே, நம்ம வந்து ஒரு குட் அட்டம்ப்ட் கொடுப்போம், அவ்வளோதான். குட் அட்டம்ப்ட் கொடுப்போம். நம்ம படிக்கிறோம், டெஸ்ட் எழுதுகிறோம். டெஸ்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். சார் நான் ஒரு 175 எடுத்துகிட்டு இருக்கேன், அடுத்த தடவை 180 எடுங்க. ஸோ 180, 185, 180, 185, 180, 180, 185 அப்படின்னு ஒரு ஃப்ளோவில் போயிட்டு இருக்கும். அந்த ஃப்ளோ கண்டிப்பாக இருக்கணும். இருந்தால் டக்குன்னு குரூப் 4ல் 185 ரைட் ஓகே போஸ்டிங் போர்டு அப்படின்னு போயிட்டே இருக்கலாம். புரியுதுங்களா? இல்லை சார் நான் மார்க் கம்மியாயிட்டு இருக்கு, அதெல்லாம் பேசவே கூடாதுங்க. ஸோ நம்ம நல்ல ஒரு ஸ்கோர் எடுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த ஃப்ளோ பிடிக்கணும். அந்த ஃப்ளோ பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா அது உங்களை விடாது. புரியுதுங்களா? ஸோ அந்த இதை பார்த்து இப்போது 195 எடுத்துருக்கிறாங்க ஒரு மேமு, 194 ஒன்று எடுத்துருக்கிற ஒருத்தங்க எடுத்துக்கிறாங்க. ஒரு மார்க்கு தான் வித்தியாசம். அப்போது ஒரு போஸ்ட் இருக்குது அப்படின்னா அந்த மேமுக்கு தான் போஸ்ட்டு. அப்போது இந்த இடத்துல ஒரு மார்க்குங்கிறது அவ்வளோ முக்கியமான விஷயமா இருக்குது. சரிங்களா? ஸோ சில்லாக இருங்கங்க. இது ஒரு ஜென்ரல் நாலேஜாக கூட நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்காக நீங்கள் வந்து யாரும் வரி பண்ண வேண்டாம். ஸோ இது லைஃப்பில் இது ஒரு பார்ட், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ நம்மளோட ஒரு பெஸ்ட்டை, நம்மளுடைய ஒரு அட்டம்ப்டை நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கை தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அடுத்த வர வரப்போ பார்த்துக்கலாம். ஆனால் ஒரு வேலையோட படிக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா நாளைக்கு நமக்கு கிளியர் ஆகலை அப்படின்னாலும் நம்மளோட வேலை நம்மளை காப்பாற்றிடும். அந்த ஒரு நம்பிக்கை எனக்கு எப்போதுமே இருக்குது. நான் இந்த சேனல் ஆரம்பிச்சதுலேருந்து சொல்கிற விஷயமும் அதுதான்.
ஓகேங்களா? ஸோ ஒரு அட்டம்ப்ட்டு ஜாலியாக கொடுங்க. இப்போ ஒரு நாளைக்கு 4 லெசன் இருக்கா, எல்லாமே சின்ன பசங்க படித்தது தாங்க, நம்ம சின்ன வயசில் படித்தது தாங்க. ஓகே, இப்போ என்ன சிந்து நாகரிகமாக அழகாக வீடியோ பார்க்கலாம். இப்போ இண்டஸ் சிவிலைசேஷன் சைட்டெல்லாம் பாருங்கள், இப்போ யூடியூப்பில் சைட்லாம் பாருங்கள், அழகாக இருக்குங்க, ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ரைட், ஓகே, இன்றைக்கி மேக்ஸ் எல்சிஎம் ஹெச்சிஎஃப் அதெல்லாம் சின்ன வயசில் போட்டது தானே, ஜஸ்ட் ரிமெம்பர் தானே பண்ணுறோம், பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ NSW fire set material அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்கமிங் மண்டே வந்து லான்ச் பண்ண போகிறோம். அதுக்கான ப்ரீ புக்கிங் அப்படிங்கிறதும் போயிட்டுருக்கு. அதுக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இப்போதைக்கு கொடுத்துட்றேன். இதை பற்றி தனியாக ஒரு வீடியோ பற்றி நான் தரேன். சரிங்களா? அதாவது இந்த குரூப் 4 கிளியர் பண்ண, எனக்கு தெரிஞ்சு குரூப் 4 கிளியர் பண்ண பசங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டி, அவ்வளோ குவாலிட்டியாக படிப்பாங்க. சார் நான் 24 மணி நேரம் படிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இல்லை சார், எனக்கு 1 மணி நேரம் கிடைக்குது, அந்த 1 மணி நேரத்தில் அவ்வளோ குவாலிட்டியாக படிப்பாங்க. So don't worry about time. அதே போல் இவ்வளோ வருஷம் படிச்சுட்டு இருக்கேன் சார் அப்படியெல்லாம் கிடையாது. இந்த 3 மாதம் ஓகேங்களா, இந்த இருக்கிற இந்த நாட்கள் படிங்க படிங்க படிங்க, அவ்வளோதான். கஷ்டமாக இருக்குது சார், கண்டிப்பாக கஷ்டமாக இருக்கும். ஒரு வாரத்துக்கு அப்புறம் அது பழகிரும், அதுக்கப்புறம் உங்களுக்கே புரிஞ்சிடும் படிக்கிறதுக்கான கொஞ்சம். ஓகேங்களா? முடியாது முடியாது அப்படின்னு நினைக்கும் போது டைம் போயிட்டே இருக்குது. So please don't waste your time. ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட் நல்லா பார்த்துங்க, நல்லா படிங்க, அது மட்டும்தான். கூலாக இருங்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கூலாக இருங்க, ஹாப்பியாக படிங்கங்க. ஓகேங்களா? இதில் என்ன இருக்குன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். ஹாப்பியாக படிக்கணும். இது வந்து அதாவது நீங்கள் யூபிஎஸ்சி, எஸ்எஸ்சி இது போன்ற எக்ஸாமினேஷன், சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதிட்டு நீங்கள் வந்திருந்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஈஸியாக இருக்கும் குரூப் 4. லவ் பண்ணலாம் குரூப் 4, அப்படி இருக்குங்க, அப்படி இருக்கும் குரூப் 4 எக்ஸாமினேஷன். மைனஸ் மார்க் இல்லை, மெயின்ஸ் இல்லை, ஒரே ஒரு எக்ஸாமினேஷன் தான். அழகாக நம்ம மார்க் வாங்கிட்டு அழகாக போஸ்டிங் வாங்கிட்டு சூப்பராக இருக்கலாம். புரியுதுங்களா? ஸோ இது மாதிரி ஒரு வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. ஏன்னா குரூப் 4 எக்ஸாமினேஷன் இப்போ நமக்கு வருது. நாளைக்கு குரூப் 4 எக்ஸாமினேஷன் முடிஞ்ச பிறகு அச்சோ நல்லா படிச்சிருந்துருக்கலாமே, அன்னைக்கே அவர் சொன்னாரே அப்படிங்கிற மாதிரி இல்லாமல், சார் நீங்கள் அன்றைக்கி சொன்னீங்க, எனக்கு கிளிக் ஆயிடுச்சு, நான் படிக்க ஆரம்பித்தேன், இன்றைக்கி நான் குரூப் 4 கிளியர் பண்ணிட்டு நான் ஜேஏவாக இருக்கேன் சார், நான் விஏஓவாக இருக்கேன் சார் அப்படின்னு சொல்கிறது தான் பெருமை. புரியுதுங்களா? ஸோ ஹாப்பியாக படிங்க. ஹாப்பி, அதாவது நான் கிளியர் பண்ணவங்க எல்லாருமே எனக்கு தெரிஞ்ச எல்லாமே ஹாப்பியாக இருந்தவங்க தாங்க. நோ டென்ஷனுங்க, ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க, ஹாப்பியாக படிப்பாங்க. ஓகேங்களா? வெளியிலேருந்து பார்க்கும்போது அப்படி தான் இருக்கும் நமக்கு, பட் அந்த இடத்துல அவ்வளோ குவாலிட்டி இருக்கும். ஓகே, ஸோ இந்த விழிப்பிரிவில் சொன்னது என் தனிப்பட்ட கருத்துக்கள் தான். படிங்க, ஹாப்பியாக படிங்க, ஹாப்பியாக இருங்க. Okay, thank you.